கிறிஸ்தியசுவில் பிரியமானவர்களே இந்த நாளிலே திருப்பாடல்கள் முப்பத்தி மூன்று வசனம் பனிரெண்டை குறித்து நாம் தியானிப்போம் இந்த திருப்படல் பகுதியிலே நமக்கு சொல்லப்பட்ட இறை வார்த்தை பகுதி என்னவென்றால் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வசனம் நமக்கு சொல்லுகிறது பிரியமானவர்களே ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் ஏன் பேரு பெற்றோர் நாம் பேறு பெற்றோர் என்று சொல்லும் பொழுது இந்த பேற்றை குறித்து சற்று கொஞ்சம் தியானிப்போம் அன்பார்ந்தவர்களே ஒரு கோடீஸ்வரன் எஜமான் ஒருவரி இருந்தார் அந்த கோடீஸ்வர எஜமான் சாதாரண ஒரு நிலையிலே இருந்த ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஏழை நிலையிலிருந்து அவனை உயர்த்த செல்வந்தனாக்க அடிமையாக இருந்த அந்த மனிதனை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக அந்த கோடீஸ்வர எஜமான் என்ன செய்தார் என்றால் அவர் தன்னிடம் உள்ளதை எல்லாம் இழந்து தன்னையே இழந்து அவனை அடிமையாக இருந்த அவனை விடுவிப்பதற்காக தானே அடிமையாகி ஏழையாக இருந்த அவனை செல்வந்தனாக்குவதற்காக அவரே ஏழையானார் ஆக இப்படிப்பட்ட ஒரு கோடீஸ்வர எஜமானுக்கு அவருக்கு எது பெரியது அவர் வாழ்க்கையிலே தனக்கு யாது உயர்ந்தது எது பெரியது என்று கேட்டால் தன்னிடம் இருந்ததா தானா என்று சொன்னால் இல்லை மாறாக உயர் உயர்ந்தது எது மிக சிறந்தது என்று எது என்று கேட்டால் அந்த ஏழையாகிய அந்த மனிதன்தான் ஆக பெரிய இந்த நிகழ்விலே இந்த ஒரு சிறிய ஒரு உதாரணத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் அல்லது உண்மை என்னவென்றால் இந்த ஏழை யார் என்று சொன்னால் பாவம் செய்து பிசாசனுடைய சோதனையிலே விழுந்து கடவுள் தந்த மகிமையை மேன்மையை சமாதானத்தை எல்லாவற்றையும் இழந்து ஆவிக்குரிய நிலையிலே ஏழை போன மனிதர்கள் அது இந்த கோடீஸ்வர எஜமான் யார் என்று சொன்னால் நம்மை உண்டாக்கிய நம் ஆண்டவர் அவர்தான் என்ன செய்தார் என்றால் அவர் தன்னையும் இழந்து தனக்குரியது எல்லாவற்றையும் இழந்து இந்த உலகத்தை உண்டாக்கிய அந்த ஆண்டவர் மனிதனுக்காக ஏழையாகி போன பாவத்தினாலே ஆவிக்குரிய நிலையில் ஏழையாகி போன அடிமையாகி போன இந்த மனிதனுக்காக உலகத்தை உண்டாக்கிய சர்வ வல்ல ஆண்டவர் எல்லாவற்றையும் விட பெரிதாக இந்த மனிதனை எண்ணி அவனுக்காக இந்த மனிதனுக்காக தண்ணியே தந்து அடிமை நிலையிலிருந்து அவனை விடுவித்து பாவ நிலையிலிருந்து அவனை விடுவித்து ஏழ்மை நிலையிலிருந்து ஆவிக்குரிய ஏழ்மை நிலையிலிருந்து அவனுக்குரிய சமாதானத்தையும் மகிமையும் மேன்மையும் அவனுக்கு தந்து அவனை சிறப்புற செய்தார் ஆக இப்படிப்பட்ட மனிதனை ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர் என்று ஆக அன்பார்ந்தவர்களே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கும் கூட சொல்லக்கூடிய ஒரு பாடம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட உயர்ந்த மக்களாக அவர் தேர்ந்தெடுத்த உரிமை சுத்தான மக்களாகத்தான் நானும் நீங்களும் இருக்கிறோம் என்பதை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்கிறார் ஆக பிரியமானவர்களே இந்த இறை வார்த்தை இந்த வசனத்தை நாம் உள்வாங்குவோம் இந்த உலகத்திலே உண்டாக்கிய சகல படைப்புகள் இந்த உலகத்திலே உண்டாக்கப்பட்ட சகல எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவர் எதை பெரிதாக யாரை பெரிதாக நினைக்கிறார் எது அவருக்கு உரிமை சொத்து என்று சொன்னால் அவர் உண்டாக்கிய மனிதர்களாகிய நாம் தான் நம்மை உயர்த்துவதற்காகத்தான் அவர் எல்லாவற்றையும் இறந்தார் நம்மை உயர்த்துவதற்காகத்தான் அவர் தன்னையே தாழ்த்தினார் ஆகவே இதை உணர்ந்தவர்களாக நாம் அவர் உரிமை சொத்து என்பதை இந்த நேரத்திலே உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அப்படிப்பட்ட அன்புள்ள நமது ஆண்டவரை இந்த நாளிலே உறுதியாக பற்றிக்கொண்டு கொண்டு நம்மையே நாம் ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கு அர்ப்பணித்த பிள்ளைகளாக அவர் வார்த்தைக்கு கீழ்ப்பிடுகிற பிள்ளைகளாக வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம் கண்களை மூடி இந்த நேரத்திலே ஒரு சிறிய ஜெபம் செய்வோம் அன்பின் பரலோகப் பிதாவே இந்த நாளிலே நாங்கள் உமது உரிமை சொத்தான மக்கள் என்று இந்த நாளில் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீரே நீர் தந்த இந்த இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் அண்டவரே ஏழ்மை நிலையிலே பாவ நிலையிலே ஆவிக்குரிய நிலையிலே எல்லா மகிமையும் மேன்மையையும் பரிசுத்தையும் இழந்த நிலையிலே எங்களுக்கு அப்பா நீர் ஒரு நல்ல தகப்பனாக எல்லாவற்றையும் இழந்து ஒரு எஜமானாக ஏழ்மை நிலை இருந்த எங்களை மீட்டுக்கொண்டீரே அதை நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம் இயேசுவே இந்த நாளிலே இந்த இறை வார்த்தையை கேட்டு இதோ ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நானும் ஜெபிக்கின்றேன் நேரே அந்த பிள்ளைகளை தொடர்ந்து வாழ்நாளெல்லாம் ஆற்றி தேற்றவும் உமது அன்பினாலே அவர்களை நிரப்பவும் ஜெபித்து ஒப்ப கொடுக்கிறேன் இந்த ஜபங்களையெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கின்றோம் பிதாவே ஆமேன்